இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஐஸ்வர்யம் கார்ஸ், அம்மாபாளையம், திருப்பூர். கொடுக்குற வண்டியும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும். ஒன்று தொண்ணூத்தெட்டு கோட் பண்ணியிருக்கோம். இது கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற காரும் பெஸ்ட்டாக இருக்கும். முடி பைக் வச்சுருக்கீங்களா? நேராக ஐஸ்வர்யம் கார்ஸ் வாங்க, எக்ஸ்சேஞ்சு கொடுங்க, பைக்கை விட்டு கார் எடுத்துகிட்டு போகலாம். அந் இதுவோ கர்நாடகா வண்டி, டெல்லி வண்டி, எந்த ஊர் வண்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளை கொண்டு வாங்க. எந்த நிலையில இருந்தாலும் பரவாயில்ல, பைக்கு எந்த நிலைமையாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம எடுத்துக்கலாம். ஷோரூம் எடுத்து எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கலாம். ஒரு பைக்கு விலைக்கு நம்ம அந்த காரை கொடுக்குறோம் பாருங்கள். இதில் ஐம்பத்தி எட்டாயிரரூவா கோட் பண்ணுறோம். இது பிக்சல் கிடையாது, நெகசிபிள் தான், சின்ன நெகசிபிள் தான். ஏழை மக்கள் கொடுக்கறதுக்காக நம்ம ஒரு எதுவுமே வேணாம், எதிர்பார்ப்பு இல்லாமல் அந்த வண்டியை கொடுக்குறோம். வெறும் நாற்பத்தி எட்டாயிரரூவா இது பிக்சல் ரேட்டு. ஒரு மெக்கானிக்கில் ரெண்டு மெக்கானிக்கை கூட்டு செக் பண்ணுங்கள் தாராளமாக. நம்மளை பொறுத்தளவுக்கு இருக்கதை இருக்க மாதிரி சொல்லி கொடுப்போம். ரெண்டாயிரம் மாடலு, எஃப்சி அஞ்சு வருஷம் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டு. பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் நான் கோட் பண்ணுறோம். இதுவுமே பிக்சல் கிடையாது. முடிஞ்சளவுக்கு நேரில் வாங்க.
I got a switch in my head, I go from living to dead. You got me seeing all red, now I'm becoming a threat. I fucking heard what you said, I'll make you have some regrets. And no, I never forget, so now you have a few debts. That shit, it needs to be paid with blood or some sort of pain. You caused a permanent.
அண்ணா வணக்கம்ண்ணே. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஐஸ்வர்யம் கார்ஸ், அம்மாபாளையம், திருப்பூர். பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அவினாசி ரோட்டில் நூறு மீட்டர் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. அதுபோக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து வந்தாங்கன்னா அவினாசி, சேலத்துலேருந்து வந்தாங்கன்னா கோயம்புத்தூர் அவினாசியில் வந்து இறங்கி அதுலேருந்து திருப்பூர் பஸ்ஸில் வந்தீங்கன்னா ஒரு மூணாவது ஸ்டாப், நாலாவது ஸ்டாப் பூண்டி, திருமணம் பூண்டி, அடுத்த ஸ்டாப்பு அவினாசி. அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து நூறு மீட்டர் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. நம்ம ஆஃபீஸில் பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஏழை மக்களுக்கு போய் சேர்றதாக நம்ம வண்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஏழை மக்களுக்கும் ஐஸ்வர்யம் கார்ஸ் மூலியமாக வண்டி போய் சேரணும். அதுதான் ஐஸ்வர்யம் கார்ஸ். உங்களுக்காகவே ஐஸ்வர்யம் கார்ஸ் செயல்படுது செயல்படுது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. யாருமே ஃபோனில் வந்து வண்டி போட்டால் போடுங்கன்னு கேட்காதீங்க. ஏன்னா போட்டா போட்டால் உங்களுக்கு என்ன தெரியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்துருங்க. நம்ம கொடுக்குற வண்டியை பாருங்கள். இன்றைக்கி இன்றைக்கி ஒரு அஞ்சு ஆறு வண்டி காட்டுறோம் பாருங்கள். என்ன வண்டி கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. இந்த பாருங்கள், சபாரி எல்லாமே கேட்டிருந்தாங்க. ஏற்கனவே ஆல்ரெடி ஒரு சபாரி கொடுத்துருந்தேன். இதுக்கு அடுத்த நம்பர் கொடுத்துருந்தேன். இது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது, அது ஆயிரம் கொடுத்துருந்தேன். அது கொடுத்து பத்து நாள் எல்லாமே சபாரி கிடந்தாங்க. இப்போ பாருங்கள், சபாரி பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஏழு, மூணு ஓனர், எஃப்சி இருபத்தேழு வரைக்கும் லைவில் இருக்கும். வண்டி குவாலிட்டியாக இருக்கும். ரெண்டு டயர் புது டயர் போட்டிருப்பாங்க. ஏசி மேலே ரூப் ஏசி வந்துடும். ஒரு ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு பவர் விண்டோ வந்துடும். ஒரு சபாரிலே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு four nought seven engine, Tiger engine கிடையாது, ஃபோர் not seven engine.
வண்டி ஒரு பேல் ஒயிட்டு. இது எல்லாருமே கேட்டிருந்தாங்க, எல்லாருமே சபாரி சபாரின்னு கேட்டிருந்தாங்க. ஏற்கனவே ஒரு சபாரி கொடுத்ததுனால எல்லாருமே சபாரி கேட்டிருந்தாங்க. இதுவுமே எஃப்சி லைவில் இருக்குது. ஃபேன்சி நம்பர் டிஎன் ஐம்பத்தெட்டு மதுரை நம்பரு. அதுபோக எந்த வண்டி நீங்கள் எடுத்தாலுமே அஞ்சு ரூபா ஆறு ரூபா கம்பல்சரி பத்து ரூபா வரைக்கும் செலவு இருக்கும். கம்பல்சரி நீங்கள் செலவு பண்ணிக்கிறணும். நம்மளே முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் செலவு பண்ணி தான் கொண்டு வருவாங்க. அது இல்லாமல் செலவு இல்லைன்னு சொல்லி நான் சொல்லவே மாட்டேன். முடிஞ்ச அளவுக்கு கம்பல்சரி செலவு இருக்கும். ஒரு ஒரு லக்ஸரியான வண்டி, சபாரின்றது ஒரு லக்ஸரியான வண்டி, ஒரு ஃபேன்சி நம்பர். இந்த நம்பர் நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் ரெண்டு நாற்பது வரைக்கும் நம்ம போயிட்டுருக்கு. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் கோட் பண்ணுறோம். இதுவுமே ஃபிக்ஸாக கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன முடியுமோ அதை பண்ணி கொடுக்க முடியும். ஏன்னா இது எஃப்சி லைவில் இருக்குது, அஞ்சு வருஷம் லைவில் இருக்குது. அதனால் பிரச்சனை இல்லை. வாங்க நேரில் வாங்க. நம்ம கொடுக்குற வண்டியும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. வாங்க அடுத்த வண்டியை பார்த்தலாம். நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸில் அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா லோகன். எல்லாமே டீசல் கேட்டிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டு ஓனர் அறுபத்தஞ்சு நம்பரு. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். இன்சூரன்ஸு எஃப்சி எல்லாமே கரண்டில் இருக்கும். வண்டி அலாய்விலோட வந்த வண்டி. வண்டி அலாய்ஸு கிலாய்ஸு வண்டி எல்லாம் சூப்பராக இருக்கும். நம்ம அதான் சொல்ல, நம்ம எடுக்க கொடுக்குற வண்டியும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும். மக்கள் என்ன விரும்புகிறாங்களோ அந்த அளவுக்கு நம்ம வண்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சீட்டில் இன்டீரியர்லாம் அருமையாக இருக்கும் பாருங்கள். நம்ம வந்து மக்கள் என்ன விரும்புகிறாங்களோ நம்ம அதை தான் கொடுக்குறோம். எல்லா மக்கள் இன்றைக்கி இந்த வண்டி வேணும் அந்த வண்டின்னு சொன்னால் அடுத்த அடுத்த பட்ஜெட்டில் வந்து அந்த வண்டி வந்துடும். ஏன்னா ஒருத்தவங்க கேட்குற வண்டி என்ன வண்டி கேட்குறாங்களோ அந்த வண்டி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் உங்களுக்கு வேணும் என்ன வண்டி, இந்த வண்டி இங்கே இருக்க வண்டி உங்களுக்கு எந்த வண்டி பிடிக்கல, வேறு வண்டி தான் வேணும்னாலும் நீங்கள் கமாண்டில் கூப்பிட்டு கேட்கலாம். நம்ம நம்பர் கொடுத்துருப்போம், நம்பரில் கூப்பிட்டு கான்டாக்ட் பண்ணலாம். இந்த வண்டி தான் வேணும், அடுத்த அடுத்த வீடியோவில் பார்த்து பார்த்தா அந்த வண்டி வந்துடும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நாலு டேர் முக்கால் கண்டிஷன் ஃபுல் எண்பது பர்சன்ட் இருக்கும். ஒரு அருமையான வண்டி. மைலேஜ் இருபத்தஞ்சி இருபத்தேழு கிடைக்கும் அசால்ட்டாக. இந்த வண்டி நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று தொண்ணூத்தெட்டு கோட் பண்ணியிருக்கோம். இது பிக்ஸர் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, அனுசரித்து கொடுத்தலாம். வண்டி அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். நம்ம ஐஸ்வர்யம் காசை பொறுத்தளவுக்கு கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற காரும் பெஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. உங்களுக்கு என்ன கார் வேணும். அது போக நம்மளை பார்த்தீங்கன்னா பைக் வச்சுருக்கீங்களா, நேராக ஐஸ்வர்யம் கார்ஸ் வாங்க, எக்ஸ்சேஞ்ச் கொடுங்க, பைக்கை விட்டு கார் எடுத்துகிட்டு போகலாம். அந்த ஆஃபர் நம்மகிட்ட இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா உங்கள் காரை சேல் பண்ணணும், நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் கார் சேல் பண்ணணும் அப்படின்னாலும் மார்க்கெட் விலை என்ன விலை போகுதோ அந்த அளவுக்கு தரமாக பார்க்கிங் சேல் பண்ணி கொடுக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வரலாம். இல்லை ரெடி காசு தான் வேணும், டீலர் தான் போட்டு தர முடியும் அப்படின்னாலும் டீலர் ப்ரைஸுக்கு நம்ம எடுக்க முடியும். அதுக்கு நம்ம பண்ண முடியும். முடிஞ்ச அளவுக்கு டீலர் ப்ரைஸ் கொடுக்க வேண்டாம், பார்க்கிங் சேல் கொடுங்க. ஏன்னா டீலர் ப்ரைஸ் கொடுத்தீங்கன்னா அதில் பத்து இருபது உங்களுக்கு கம்மியாகும். முடிஞ்ச அளவுக்கு பார்க்கிங் சேல் கொடுங்க. தரமாக மார்க்கெட் விலை என்ன விலை விற்குதோ அந்த அளவுக்கு கொடுக்கலாம். எந்த ஊராக இருந்தாலும் பரவாயில்ல, தாராளமாக வந்து நம்ம எடுக்கலாம். இல்லை அந்த வண்டியை கொடுத்துட்டு வேறு வண்டி வேணுமானாலும் நம்ம எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் நம்மகிட்ட உண்டு. இதுவோ கர்நாடகா வண்டி, டெல்லி வண்டி, எந்த ஊர் வண்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்மகிட்ட கொண்டு வாங்க. எந்த நிலையில இருந்தாலும் பரவாயில்ல, பைக்கு எந்த நிலைமையாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம எடுத்துக்கலாம். ஷோரூம் எடுத்து எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கலாம். வாங்க அடுத்த வண்டியை பார்த்தலாம்.
நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபியட்டு. ஃபியட்டு கம்பெனியில் வந்து எல்லாருமே ஓல்டில் லேட்டஸ்ட், அதாவது லேட்டஸ்ட்டாக காட்டிலையும் ஓல்டு வந்து ஃபியட்டில் எல்லாருமே விரும்புவாங்க. ஏன்னா இது ஒரு ஃபியட்டு கம்பெனியில் பேலியோ ரெண்டாயிரத்தி ரெண்டு மூணு ஓனர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் எஃப்சி லைவு. ஒரு ஓட்டி பழருக்கு மாறி எயிட்டி ஹண்ட்ரட் காட்டிலையும் இது நல்ல மைலேஜ் கிடைக்கும். ஒரு பைக்கு விலைக்கு நம்ம அந்த காரை கொடுக்குறோம் பாருங்கள். இதில் டேமேஜ்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பீஸ் பாருங்கள், இந்த ஒரு பீஸ் பெயிண்ட் டச்சப் பண்ணணும். எங்கிட்ட உரசிட்டாங்க. ஒரு இருபத்தாறு வரைக்கும் ஒரு லைவு வண்டி பார்த்தீங்கன்னா A C power steering power window வர்ற வண்டி, ஒரு லோ பட்ஜெட்டில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மிரர் பார்த்தீங்கன்னா லைட்டாக உடஞ்சிருக்கும் பாருங்கள். இந்த மிரர் மாற்றலாம். ஒரு இன்டீரியர் பாருங்கள், ஒரிஜினல் இன்டீரியர் இன்டீரியர் நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கண்டிஷனில் இருக்கும் வண்டி. ஒரு லோ பட்ஜெட்டில் நம்ம ஓட்டி பழகிறதுக்கு ஒரு அருமையான வண்டி. ஒரு ஒரு மிடில் ஃபேமிலிக்கு, ஒரு ஒரு அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழை ஃபேமிலிக்கு வச்சு ஓட்டுறதுக்கு ஒரு அருமையான வண்டி. இந்த ரேட்டில் ஒரு எஃப்சி கரண்டோட எங்கேயுமே இந்த வண்டி கிடைக்காது. மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வரைக்கும் கிடைக்கும். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரரூவா கோட் பண்ணுறோம். இது பிக்சல் கிடையாது, நெகசிபிள் தான், சின்ன நெகசிபிள் தான். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. ஏன்னா நம்மகிட்ட தான் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஏழை தகுந்த மாதிரி தான் வண்டி வச்சுருப்போம். எல்லாருமே வந்து லட்சம் வந்து ரெண்டு லட்சம் மூணு லட்சத்துக்கு வச்சுருப்பாங்க. நம்மளை பொறுத்தளவுக்கு அப்படி கிடையாது. ஏன்னா நானும் ஒரு ஏழைகள் வீட்டில் பிறந்தவன் தான். நம்மளை சுற்றி இருக்கவங்க பூரா ஏழைகள் தான். அதனால் வந்து ஏழைகள் தகுந்த மாதிரி நம்ம வண்டி நம்மகிட்ட இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம இருக்கிற வண்டி பூரா லோ பட்ஜெட் தான் இருக்கும். ஏன்னா அவங்க எடுக்கிற மாதிரி நான் வச்சிருப்பேன் வண்டி. இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஒர்த்தான வண்டி. அதாவது வீட்டில் வச்சு ஓட்டுற பைக் வாங்குற காசு தான் அந்த வண்டியும். இந்த வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பைக் இருக்கா கொண்டு வந்து விட்டு நீங்கள் கார் எடுத்துகிட்டு போனால் அந்த அளவுக்கு வச்சுருப்போம். நேரில் வாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வண்டி கரண்டில் இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபது கரண்டில் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. வாங்க அடுத்த வண்டி பார்த்துடலாம். ஏன்னா நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி ஒரு இண்டிகோ ரெண்டாயிரத்தி அஞ்சு மூணு ஓனர் எஃப்சி லைவு வண்டி குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டி பிக்சல் ரேட்டு கொடுத்தலாம். இண்டிகோ எங்கேயுமே இந்த ரேட்டுக்கு நம்ம ரேட்டுக்கு தர மாட்டாங்க. நல்லா செக் பண்ணி பாருங்கள். நம்ம ஒரு ஏழை மக்கள் கொடுக்கறதுக்காக நம்ம ஒரு எதுவுமே வேணாம் எதிர்பார்ப்பு இல்லாமல் இந்த வண்டியை கொடுக்குறோம். வெறும் நாற்பத்தி எட்டாயிரரூவா இது பிக்சல் ரேட்டு. ஆனால் வண்டியில் வந்து வண்டி இன்ஜின் அருமையாக இருக்கும், எல்லாமே அருமையாக இருக்கும். நம்ம எந்த இந்த வண்டியில் எந்த வண்டி எடுத்தாலுமே ஐயாயிரம் ஆறாயிரம் செலவு கம்பல்சரி இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வண்டி அந்தளவுக்கு ஒர்த்தாக இருக்கும். வண்டி அருமையாக இருக்கும். சீட்டு கவரு வர ஒரு இண்டிகோ வெறும் நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு எக்ஸல் ரேட்டு தான் வண்டி. சீட்டு கவரு இன்டீரியரில் ஒரு டிக்கி வச்ச டைப்பு, சடான் டைப்பில் ஒரு டிக்கி வச்ச டைப்பு.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டாயிரரூவா பிக்சட் ரேட்டில் கொடுத்தலாம். இது நெகசிபிள் கிடையாது இந்த வண்டிக்கு. ஏன்னா நம்ம கொடுக்குற ப்ரைஸே பார்த்தீங்கன்னா ஒரு பிக்சடு ப்ரைஸாக தான் கொடுக்குறோம். அந்தளவுக்கு வண்டி குவாலிட்டியாக இருக்கும். நாற்பத்தெட்டாயிரம் ஒருத்தான வண்டி தான். முடிஞ்ச அளவுக்கு எஃப்சி கரண்டில் இருக்குது, இருபத்தாயிரம் கரண்டில் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. இந்த வண்டிலாம் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த வீடியோ ரிலீஸ் ஆனோடனே அடுத்த செகண்ட் இந்த வண்டி புக்கிங் ஆகும். அதனால் யாருக்கு அந்த அதிர்ஷ்டம் இருக்கோ பார்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு மிஸ் பண்ணாமல் ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு ஏழை மக்கள் வாங்குற மாதிரி ஐடியா இருக்கவங்க முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணணும் புக் பண்ணிடுங்க. லோக்கலில் இருக்கிற நேரில் வரலாம், வெளியே இருக்கவங்க ஒரு டோக்கன் அட்வான்ஸ் போட்டு நேராக வண்டியை சோல்டு பண்ணி வைக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்துருங்க. ஒரு மெக்கானிக்கில் ரெண்டு மெக்கானிக்கை கூட்டு வந்து செக் பண்ணுங்கள் தாராளமாக. நம்மளை பொறுத்தளவுக்கு இருக்கதை இருக்க மாதிரி சொல்லி கொடுப்போம். நம்ம என்ன சொல்கிறோமோ அதே தான் வண்டியில் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. வாங்க அடுத்த வண்டியை பார்த்துடலாம். ஆனால் இந்த வண்டியை பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு லேன்சர். ஒரு காலேஜ் பசங்க பசங்களுக்கு ஒரு ஏற்ற வண்டி. வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். அஞ்சு வருஷம் பேப்பர் கரண்டில் கொடுத்துடலாம். லைவ் ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்டில் கொடுத்துடலாம். பசங்களுக்கு ஒரு அருமையான வண்டி. காலேஜ் பசங்களுக்கோ எல்லா பசங்களுக்கும் ஒரு அருமையான வண்டி. லேன்சரில் ரெண்டாயிரம் மாடலு, எஃப்சி அஞ்சு வருஷம் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டு பண்ணி கொடுத்தலாம். இப்போ வரைக்கும் எஃப்சி பண்ணாமல் இருக்குது. யார் பேரில் பண்ணுறாங்க நம்ம போய் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு கோயம்புத்தூர் நம்பரு. இந்த ரேட்டில் எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் பாருங்கள், நீங்கள் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஐம்பது ஒன்று அறுபது வரைக்கும் லேன்சர் போயிட்டுருக்கு. ஏன்னா லேன்சர் இன்றைக்கி போய் எல்லாமே விரும்புகிற வண்டி. இந்த வண்டியும் பாருங்கள், நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு விலையை உடச்சி கொடுத்துருக்கான். இன்றைக்கி எல்லாமே நம்ம மார்க்கெட்டில் அந்தளவுக்கு நம்ம நம்மளை மாதிரி யாருமே கொடுக்க முடியாது. தமிழ்நாட்டில் எங்கே வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள். ஓஎல்எஸ், ஃபேஸ்புக்கு, ட்ரக்கர் எல்லா பக்கம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ரேட்டுக்கு தமிழ்நாட்டில் எங்கே வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள். நம்ம ரேட்டு எங்கேயும் தர மாட்டாங்க. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் நான் கோட் பண்ணுறோம். இதுவுமே பிக்ஸே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. ஐஸ்வர்யம் காசை பொறுத்து கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற வண்டியும் பெஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. அதே மாதிரி உங்கள்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்கா, பைக் வச்சிருக்கீங்களா, நேரில் பைக்கை கொண்டு வாங்க. கார் இருக்கா, காரை கொண்டு வாங்க. எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. கேரளா வண்டி, கர்நாடகா வண்டி, எந்த ஊர் எந்த எந்த வண்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, எக்ஸ்சேஞ்ச் நம்ம எடுப்போம். இது போக நம்மளை பார்த்தீங்கன்னா பார்க்கிங் சேல், அதாவது உங்கள் வண்டியை மார்க்கெட்டில் உங்கள் வண்டியை சேல் பண்ணணுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா நேராக ஐஸ்வர்யம் கார்ஸுக்கு வாங்க. மார்க்கெட்டு விலை என்ன விலை போகுதோ அந்தளவுக்கு நம்ம சேல் பண்ணி கொடுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இல்லை உடனடி பணம் வேணும் அப்படின்னாலும் நம்ம டீலர் நம்மகிட்ட இருக்காங்க, டீலர் வச்சு எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பார்க்கிங் சேல் கொடுங்க. வண்டியை தரமாக சேல் வெளியே கொடுக்கலாம். நேரில் வாங்க, அடுத்த வண்டியை பார்த்துடலாம். நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸில் பார்க்கலாம். அடுத்து பார்க்க போகிற வண்டியை பார்த்தீங்கன்னா பதினாலுக்கு பதினஞ்சு இண்டிகா. தமிழ்நாட்டில் இந்தியாவில் எங்கே வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள். அதாவது ஒரு இண்டிகா ஒரு பதினாலுக்கு பதினஞ்சு ஒரு அருமையான வண்டி. இன்றைக்கி இந்தியா வந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் இருபத்தி கிலோமீட்டர் மலை மைலேஜ் கிடைக்குது. ஒரு ஏழை மக்களுக்கு ஒரு ஏற்ற வண்டி. இந்த வண்டி நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள். ஒரு பதினாலு பதினஞ்சு ஒன்று நாற்பது ஒன்று ஐம்பது ஒன்று அறுபத்தஞ்சு வரைக்கும் மார்க்கெட்டில் போயிட்டுருக்கு. நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் நம்ம கொடுத்துடலாம். நம்ம கொடுக்குற ப்ரைஸ் எங்கே வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள். ஓஎல்எஸ், ஃபேஸ்புக்கு, ட்ரக்கரு எல்லா பக்கமும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ரேட்டுக்கு எங்கேயுமே தரமாட்டாங்க. ஒரு இண்டிகோ இருபத்தஞ்சு மாடல் இண்டிகா.
இருபத்தஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஒரு பதினாலுக்கு பதினஞ்சு நீ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று அறுபது வரைக்கும் போகும். டிஎல்எஸ் அதாவது ஏசி பவர் ஸ்டீரிங் வர்ற வண்டி. வண்டி அருமையாக இருக்கும். இந்தியாவில் we do. இந்த வண்டி நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபா. எங்கேயுமே வேணாலும் செக் பண்ணி பாருங்கள். ஆன்லைனில் எல்லாம் நம்ம ஷோ நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸில் காட்டிலையும் அடுத்த ஷோரூமில் கம்பேர் பண்ணி பாருங்கள். நம்ம ஆஃபீஸை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு வண்டியிலும் இருபதாயிரம் முப்பதாயிரம் கம்பேர் பண்ணி கம்பல்சரி இருக்கும். ஏன்னா நம்ம அந்தளவுக்கு தான் ஒரு ஏழை மக்களை போய் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு ஏழை மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு ஒரு நோக்கம், நம்ம நோக்கமே ஐஸ்வர்யம் கார்ஸ் நோக்கமே அதுதான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சர்ச் பண்ணி பாருங்கள். உங்களுக்காகவே ஐஸ்வர்யம் கார்ஸ் ஐஸ்வர்யம் கார்ஸை பொறுத்து கொடுக்குற வண்டியும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. இதுபோல் நம்ம எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் நிறையா கொடுத்துருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு அப்படி ஏதாவது உங்கள் வண்டியை பார்க்கு சேல் பண்ணணும் அப்படின்னாலும் எங்களுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இதுபோல் பார்த்தீங்கன்னா பைக் வச்சுருக்கீங்களா, நேராக ஐஸ்வர்யம் கார்ஸ் கொண்டு வாங்க, எக்ஸ்சேஞ்ச் கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. வாங்க அடுத்த வண்டியை பார்த்துக்கலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்னில் டீசல் வேரியன்ட் வண்டி. மைலேஜ்னு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு இருபத்தஞ்சு குறையாது. ஒரு கவர்மெண்ட் ஸ்டாப் வண்டி. வண்டி அவ்வளோ அருமையாக இருக்கும் பாருங்கள். ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டு ஓனர், எஃப்சி மைனஸ்னு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் இருக்காது. வேணுன்னா மேற்கொண்டு ஏதாவது அமௌண்ட் கொடுத்தா அருமையாக இருக்கும். ஒரு கவர்மெண்ட் ஸ்டாப் வண்டி எப்படி வச்சுருப்பாங்கன்னு பாருங்கள், அந்தளவுக்கு இருக்கும் வண்டி, குவாலிட்டியாக இருக்கும். ஒரு ஜென்னிலே டீசல் வேரியன்ட் வண்டி. முதல்ல நம்பர் டிஎன் ஐம்பத்தெட்டு. நாலு டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பர்சன்ட் இருக்கும். இந்த வண்டி இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பது ஒன்று முப்பது எங்கேயுமே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு ஓஎல்எஸ், ஃபேஸ்புக்கு, ட்ரக்கரு எல்லா ஆஃபீஸும் நம்ம ஆஃபீஸ் கம்பேர் பண்ணி பாருங்கள். நம்ம ஆஃபீஸில் இருக்கிறதுலே விலை ஒரு ஏழை மக்களுக்கு போய் சேர்றதுக்காக விலை ரொம்ப முடிஞ்ச அளவுக்கு ஃபில்டர் பண்ணி தான் கொடுப்போம். ஏன்னா என்னால் என்ன முடியுமோ அதை கஸ்டமர் என்னால் செஞ்சு கொடுக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு நல்லா செக் பண்ணி எடுத்துங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த வண்டி எடுத்தாலுமே அஞ்சு ரூபா ஆறு ரூபா கம்பல்சரி செலவு இருக்கும். ஒரு மெக்கானிக்கில் ரெண்டு மெக்கானிக் கூட செக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் வாங்குகிற ஒவ்வொரு பொருளுமே ஒரு வேர்வை சிந்தி வாங்குகிற பொருள். அந்த பொருளை வந்து முடிஞ்ச அளவுக்கு என்னையுமே நீங்கள் நம்பாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்களே செக் பண்ணி வாங்குகிற பொருளை சேஃப்டி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் கொடுத்துடலாம்.